சரஸ்வதி தாயே சரணம் அம்மா. சரஸ்வதியின் அருள் பெற்று சகல கலைகளிலும் திறன் பெறுவோம். நன்றி, வணக்கம். முடியில் பொன்மணி கிரீடம் முதல்வினி நன்னெறி கூடம். முடியில் பொன்மணி கிரீடம் முதல்வினி நன்னெறி கூடம். பொடி பொடியாகும் முன்னால் அறியாமை நீ போதிக்கும் கல்வியினால் வரும் மேன்மை. பொடி பொடியாகும் முன்னால் அறியாமை நீ போதிக்கும் கல்வியினால் வரும் மேன்மை. முடியில் பொன்மணி கிரீடம் முதல்வினி நன்னெறி கூடம். விடியலை உருவாக்கி காட்டிடுவாய், வீணையை அழகாக மீட்டிடுவாய். விடியலை உருவாக்கி காட்டிடுவாய், வீணையை அழகாக மீட்டிடுவாய். கொடியதெல்லாம் வெளியில் ஓட்டிடுவாய், கொடியதெல்லாம் வெளியில் ஓட்டிடுவாய். எம்மை கோபுரமாய் உயர்த்தி இன்பம் கூட்டிடுவாய், எம்மை கோபுரமாய் உயர்த்தி இன்பம் கூட்டிடுவாய். விடியலை உருவாக்கி காட்டிடுவாய், வீணையை அழகாக மீட்டிடுவாய். கொடியதெல்லாம் வெளியில் ஓட்டிடுவாய், எம்மை கோபுரமாய் உயர்த்தி இன்பம் கூட்டிடுவாய், எம்மை கோபுரமாய் உயர்த்தி இன்பம் கூட்டிடுவாய். முடியில் பொன்மணி கிரீடம் முதல்வினி நன்னெறி கூடம். பொடி பொடியாகும் முன்னால் அறியாமை நீ போதிக்கும் கல்வியினால் வரும் மேன்மை. நீ போதிக்கும் கல்வியினால் வரும் மேன்மை. முடியில் பொன்மணி கிரீடம் முதல்வினி நன்னெறி கூடம். பிடித்தில்லாய் கரத்தில் ஜெபமாலை யாம் பிரியமாய் பற்றுவோம் நின் மலர்த்தாலை. பிடித்துள்ளாய் கரத்தில் ஜெபமாலை யாம் பிரியமாய் பற்றுவோம் நின் மலர்த்தாலை. படிப்போம் பக்தியுடன் மறைநூலை, படிப்போம் பக்தியுடன் மறைநூலை. அருட்பார்வையை பாய்ச்சி வரும் சுபவேளை, அருட்பார்வையை பாய்ச்சி வரும் சுபவேளை. பிடித்துள்ளாய் கரத்தில் ஜெபமாலை யாம் பிரியமாய் பற்றுவோம் நின் மலர்த்தாலை. படிப்போம் பக்தியுடன் மறைநூலை, அருட்பார்வையை பாய்ச்சி வரும் சுபவேளை. முடியில் பொன்மணி கிரீடம் முதல்வினி நன்னெறி கூடம். முடியில் பொன்மணி கிரீடம் முதல்வினி நன்னெறி கூடம். பொடி பொடியாக முன்னால் அறியாமை நீ போதிக்கும் கல்வியினால் வரும் மேன்மை, நீ போதிக்கும் கல்வியினால் வரும் மேன்மை. முடியில் பொன்மணி கிரீடம், முதல்வி நீ நன்னெறி கூடம். நொடிப்பொழுதும் மறவாதுன் பேரை சொல்வோம் நோக்கம் நிறைவேற்றி குவிப்பாய் சீரை. நொடிப்பொழுதும் மறவாதுன் பேரை சொல்வோம் நோக்கம் நிறைவேற்றி குவிப்பாய் சீரை. அடியுடன் வெட்டி எறி சதி வேரை அறவழியில் இயக்கிடு பாறை. அடியுடன் வெட்டி எறி சதி வேரை அறவழியில் இயக்கிடு பாறை. அறவழியில் இயக்கிடு பாறை. நொடிப்பொழுதும் மறவாதுன் பேரை சொல்வோம் நோக்கம் நிறைவேற்றி குவிப்பாய் சீரை. அடியுடன் வெட்டி எறி சதி வேரை அறவழியில் இயக்கு இடுபாறை. அறவழியில் இயக்கிடுபாறை. முடியில் பொன்மணி கிரீடம், முதல்வினி நன்னெறி கூடம். முடியில் பொன்மணி கிரீடம், முதல்வினி நன்னெறி கூடம். பொடி பொடியாகும் முன்னால் அறியாமை, பொடி பொடியாகும் முன்னால் அறியாமை. நீ போதிக்கும் கல்வியினால் வரும் மேன்மை, நீ போதிக்கும் கல்வியினால் வரும் மேன்மை. நன்றி, வணக்கம்.